ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முள் சீத்தா மரங்க. பாருங்கள், நிறைய காய் இருக்குது. ஆனால் எறும்பு வந்து இது வளரவே விட மாட்டேங்குதுங்க. இந்த பழம் வந்து ஒரு ரேர் ஃப்ரூட்ஸ் தாங்க இது. நான் அதிகமாக நான் கூட ஷாப்புங்களெல்லாம் இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஆனால் என்னென்னா எறும்பு வந்து வளர விடாமல் தடுக்குது. இது வளர்ந்ததுன்னா ஒன் டூ கேஜி கூட ஒரு பழம் வரும்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து ஒரே ஒரு பழம் மட்டும்தான் நமக்கு வந்து இதில் ஹார்வெஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிட்டு பார்த்துருக்கோம். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து இந்த எறும்பு போகிறதுக்கு என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது எனக்கு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள், யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த ஃப்ரூட்ஸோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற கேன்சர் செல்லெல்லாம் அழிக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கூட இதனுடைய பெனிஃபிட்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், அப்படியே முள்ளு முள்ளாக இருக்கும். ஆனால் குத்தாது, சாஃப்டாக தான் இருக்கும். அது மேலேயே பாருங்கள் எறும்பு நிறைய இருக்குது. இந்த காய் வந்து வளரவே விட மாட்டேங்குதுங்க. இதோ இங்கே பாருங்களேன், மொத்த எறும்பு கூட்டமுமே வந்து இந்த மரத்துக்கிட்ட தாங்க இருக்குது. அப்படியே இந்த முள் சீத்தா இலைகளை வந்து கஷாயம் மாதிரி போட்டு குடித்தா கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.